ஹாய்! அனைவருக்கும் ஸ்வீட் வணக்கம். ஒரு நாட்டுல ஒரு 7 வருஷமா அப்படியே சண்டையெல்லாம் போட்டு, பிரச்சனைலாம் பண்ணி, ஃபைனலா ஒரு டேம் கட்டுறதுக்கு சரி ஓகேடா, இந்த இடத்துல டேம் கட்டிறோம்னு சொல்லிட்டு ஒரு முடிவுக்கு வராங்க. முடிவுக்கு வந்ததுக்கப்புறம் அந்த இடத்த போய் பார்க்கணும் இல்லைங்களா? இடம் எப்படி இருக்குது? எப்படி கட்டலாம்? அதெல்லாம் பிளான் பண்ணுவாங்கல்ல. ஸோ அதுக்கோசரம் போம்போது, போய் பார்த்த அதிகாரிகள் எல்லாருக்குமே பயங்கரமான ஷாக்கு. என்ன ஷாக்கு அப்படின்னு கேட்டீங்கன்னா, அந்த இடத்துல ஆல்ரெடி ஒரு டேம் வந்துட்டு கட்டியிருக்குது. ஆனா வந்துட்டு ஒரு மாரி ஒரு வித்தியாசமா நல்லா தான் இருக்கு டேமு. ஆனா பார்க்க கொஞ்சம் வித்தியாசமா இருக்குது. இது யார்றா இங்க கட்டுனா அப்படின்னு பார்க்கும்போது, ஏதாவது என்ஜிஓஸ் வந்து கட்டியிருக்கிறாங்களா? இல்ல ஊர் மக்களே வந்து கட்டிட்டாங்களா? இல்ல how is this possible அப்படின்னு பார்க்கும்போது, கடைசியா அவங்களுக்கு தெரிஞ்ச அந்த உண்ம பார்த்தீங்கன்னா, பயங்கரமான ஒரு ஷாக்கிங்கு. அவங்களுக்கு மட்டும் இல்ல. கண்டிப்பா அத கேட்கிற எல்லாருக்குமே ஷாக்கிங்கா தான் இருக்கும்னு நெனைக்கிறேன். ஏன்னா, அந்த டேம கட்டுனது மனுஷன் இல்ல, ஒரு பீவர். What is beaver மாமு? அப்படின்னு கேட்டீங்கன்னா, அந்த எலி மாரி சின்னதா இருக்கும் பார்த்தீங்களா? நீங்க சர்ச் பண்ணீங்கன்னா உங்களுக்கு வந்துட்டு நான் ஃபோட்டோஸும் நான் போடுறேன். ஸோ அப்படிப்பட்ட அந்த பீவர் தான் அந்த டேமே கட்டியிருக்குது. நேச்சுரலாவே ஒரு சூப்பரான ஒரு கன்ஸ்ட்ரக்ஷன் திறமைகள் கொண்ட ஒரு உயிரினம்னு சொல்லலாம். ஸோ எப்படி அந்த பீவர் அங்க டேம் கட்டுச்சு? எதுக்கு கட்டுச்சு? அது எப்படி வாழும்? அது மட்டும் இல்லாம இந்த பீவரு எங்க ஆரம்பிச்சு அந்த டேம் கட்டுறதுலருந்து எப்படி உயிர் வாழுதுன்ற மாரி ஒரு மாரி இன்னைக்கு ஓவராலா வந்து இந்த பீவர பத்தி தான் பார்க்க போறோம். அது கூட சேர்த்து இந்த டேம் கட்டுன விஷயம், ஏன் இங்க டேம் இல்ல? அதுவும் சேர்த்து பார்க்க போறோம். ஸோ பார்க்க ஆரம்பிச்சிடலாமா? முதல்ல இந்த பீவர்ஸ்ல இருந்து நம்ம ஆரம்பிக்கலாமே. ஸோ பேசிக்கா இந்த பீவர்ஸ் அப்படின்றது ரோடன்ட் அப்படின்னு சொல்லப்படுற ஒரு வரிசைக்கு கீழ வரக்கூடிய உயிரினங்கள் தான். இந்த இந்த எலி, அந்த அணிலு, அப்புறம் இதெல்லாம் வந்துட்டு இந்த கேட்டகரிக்குள்ள வரக்கூடிய ஒரு சில உயிரினங்கள்னு வச்சுக்கலாமே. ஸோ இந்த பீவர்ஸ்க்கு நேச்சுரலாவே அவங்களுடைய அந்த பல்லுலாம் எப்படி இருக்கும்னா, ரொம்ப முன்னாடி இந்த அப்படியே லைட்டா நீட்டிட்டு ஒரு மாரி இந்த ஆணி மாரி தான் இருக்கும். ஸோ அதன் காரணமாவோ என்னவோ தெரியல. அதுக்கு அந்த கொறிக்கிற அந்த ஒரு பழக்கம் வந்து ரொம்ப அதிகமா இருக்கும். இந்த எலிக்கும் நம்ம பார்த்துருப்போம். எலி ரொம்ப கொஞ்சம் சின்னதா இருக்கும். பட் அது எலியோட கொஞ்சம் பெருசா தான் இருக்கும். ஸோ அப்படி இருக்கும்போது இந்த நேச்சுரலாவே மரங்கள கொறிக்கிறது, இல்ல தனக்கு தேவையான அந்த உணவுகள வந்துட்டு கொறிச்சு கொறிச்சு அதிலிருந்து எடுக்கிறதுன்னு சொல்லிட்டு, இதுக்கு பழக்கப்பட்ட ஒரு உயிரினம் தான் இந்த பீவர். சரி ஓகே. இப்போ பீவர் எதுக்குடா போய் சம்மந்தமே இல்லாம டேம் கட்டணும்? எதுக்கு அவங்க போய் அணை கட்டுறாங்க அப்படின்னா, 2 ரீசன் மெயினா வந்து சொல்றாங்க. முதல் ரீசன் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த பனிக்காலத்துல, குறிப்பா அந்த பனியெல்லாம் அதிகமா பெய்யும்போது, அனிமல்ஸ் எல்லாம் ஹைபர்னேஷன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பீரியட்குள்ள போகும் இல்லையா? இந்த வெயில் காலத்துல போய் உணவெல்லாம் எடுத்துட்டு வந்துட்டு, பனி காலத்துல அதெல்லாம் வச்சு சாப்பிடும்ல. ஸோ அந்த மாரி பீவர்ஸுமே அந்த பனிக்காலத்த டேக்கிள் பண்றதுக்காக என்ன பண்ணுவாங்கன்னா, தங்களுக்கு பிடித்த ஒரு ஏரியா அல்லது தான் எங்க வந்து சேஃபா ஃபீல் பண்றாங்களோ, ஸோ அந்த ஏரியால சின்ன சின்ன குச்சிகள், அப்புறம் அந்த மண்ணு, களிமண்ணு, மரத்த எடுத்துட்டு வந்து சின்ன மரங்கள்லாம் கிளைகள்லாம் இருக்கும் இல்லையா? ஸோ அதெல்லாம் வச்சு தங்களுடைய ஏரியா இது. என்னுடைய இதுடா அது கோட்டை இதுன்னு சொல்லிட்டு ஒரு மாரி எக்ஸ்பிரஸ் பண்றதுக்கோசரம் தங்கள தானே சேஃபா வச்சுக்கிறதுக்கும், தங்களுடைய அந்த உணவுப் பொருட்கள்லாம் வந்து சேமிச்சு வைக்கிறதுக்கும் கட்டக்கூடிய ஒரு விஷயம் தான் அந்த டேம் அப்படின்றது. அது இன்டைரக்ட்டா மனுஷனுக்கும் நெறைய இடங்கள்ல ஹெல்ப் ஆயிருக்குது. அத நம்ம அப்புறமா பார்ப்போம். இன்னொரு ரீசன் மெயினா என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தங்கள இந்த வெளியில இருந்து எதிரிகள், அதாவது எலி சைஸ் தான், எலியோட கொஞ்சம் பெருசா இருக்கும்னு வச்சுக்கோங்களேன். ஸோ அப்படின்னா அதுக்குண்டான எதிரிகள் நெறைய பேர் இருப்பாங்க இல்லையா? ஸோ அவங்கள்ட்ட இருந்து தங்கள தானே பாதுகாத்துக்கிறதுக்கும், தங்களுக்கு ஒரு வீடு வேணும். தங்க அந்த சாப்பாடுலாம் ஸ்டோர் பண்ணி வைக்கணுன்றதுக்காகவும் அங்க வந்துட்டு இந்த ஒரு டேம் மாரி சின்னதா வந்து கட்டுறாங்க. இது மட்டும் கட்டுறாங்களான்னு கேட்டீங்கன்னா, அது மட்டும் இல்ல. அதுக்கு பக்கத்திலேயே அல்ல அந்த டேமுக்கு அந்த பவுண்டரிக்குள்ளேயே வந்துட்டு ஒரு லாட்ஜ் மாரி, ஒரு லெட்ஜ் மாரி சின்னதா அந்த கடல் மட்டமோ, அந்த நீர் மட்டத்திலிருந்து கீழ இருந்து, கடல் இல்ல பேசிக்கா. அந்த அணை மட்டத்தோட கீழ இருந்து கொஞ்சம் மேல எழுப்பி, ஒரு ஒரு மேல ஒரு ட்ரீ ஹவுஸ் மாரின்னு வச்சுக்கோங்களேன். நமக்கு பார்த்தா மேல இருக்கும்ல. ஸோ அந்த மாரி வந்துட்டு கீழ இருந்து ஒரு மாரி ஒரு இதெல்லாம் அமைச்சு, ஒரு சின்ன ஒரு தங்கும் இடம் மாரி ஒண்ணு வந்து கட்டுறாங்க. அதுல தான் அவங்களுடைய அந்த ஃபுட் எல்லாம் ஸ்டோர் பண்றாங்க. தங்குற இடமும் அங்க தான் இருக்கு. அதுக்கான என்ட்ரன்ஸே அது ஒரு மாரி பயங்கரமா சொல்றாங்க. அந்த அந்த வீடு ஸ்ட்ரக்சரே வந்துட்டு ஒரு மாரி செமையா இருக்கும். கீழ இருந்து உள்ள போறதுக்கு ஒரு வழி, வெளிய வர்றதுக்கு வேற எக்ஸிட், உள்ளுக்குள்ளேயே பிரிவினைகள், கம்பார்ட்மெண்ட்ஸ் மாரி. இப்ப நம்ம எறும்பெல்லாம் கேள்விப்பட்டிருப்போம்ல. எறும்பு புத்தே வந்து பயங்கரமா இருக்கும். உள்ள போய் பார்த்தா கரெக்ட்டா அந்த கம்பார்ட்மெண்ட்ஸ்லாம் செமையா இருக்கும்னு சொல்லுவாங்கல்ல. ஸோ கிட்டத்தட்ட அந்த மாரி தான் இந்த பீவரும் தனக்கேத்த வீட வந்து கட்டுது. சரி ஓகேயா? இப்ப கட்டியாச்சு. இது பார்க்கறதுக்கு இத்துணூண்டு இருக்கு. ஒரு பெருசாலியோட ஒரு கொஞ்சம் பெருசா இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். இப்படி இருக்கிற இந்த ஒரு உயிரினம் எப்புட்றா அவ்வளோ பெரிய மரத்த வந்து இது பண்ணுது, எப்படி இழுத்துட்டு வருதுன்னு கேட்டீங்கன்னா, அதுக்குமே என்ன சொல்றாங்கன்னா, இது சில பல ஒரு நேச்சர் கிட்ட இருந்து ஒரு சில விஷயங்கள் தனக்கு சாதகமா வந்துட்டு பயன்படுத்திட்டு இந்த வேலையெல்லாம் பண்ணுதுன்னு சொல்றாங்க. சரி என்னடா அப்படி பயன்படுத்திக்குதுன்னா, இது கொறிக்கிற மரம் எல்லாமே வந்துட்டு முடிஞ்ச அளவுக்கு அந்த ஒரு ஏரியோ, இல்ல அந்த தண்ணி வாட்டர் பாடி சோர்ஸோ எங்க இருக்கோ, அதுக்கு பக்கத்தால கொறிக்குமாம். ஏன்னா அப்பதான் தள்ளிட்டு போறதுக்கு ஈஸி இல்ல கொறிச்சு போட்டதுக்கப்புறம். அதே மாரி ஒரு மரத்தையோ, இல்ல ஏதோ ஒரு ஒரு பெரிய ஒரு இதையோ கொறிக்குது அப்படின்னா, அது சம்டைம்ஸ் if in case அந்த இடத்துல இந்த காத்து அப்படின்றத வந்து ரொம்ப அதிகமா வீசுச்சு அப்படின்னா, அந்த மரத்த ஃபுல்லா கொறிக்காதாம். ஒரு முக்காவாசி கொறிச்சு விட்டுட்டு, அப்புறம் அந்த காத்து டைரக்ஷன பொறுத்து அதுவே கீழ சாஞ்சிரும் இல்லைங்களா? அந்த மாரிலாம் என்னமோ என்னமோ சொல்றாங்க. நம்ம கூட இவ்வளோ அறிவு இல்லையே அப்படின்ற மாரி யோசிக்க தோணுது. அதே மாரி இழுத்துட்டு போறதுமே வந்துட்டு, சின்ஸ் வாட்டர் பாடிக்கு பக்கத்துல இருக்கிறதுனால, பெரிய வெயிட்டா இருந்தாலுமே வந்துட்டு அப்படியே தள்ளினே போயிடலாம்ல தண்ணியில விழுந்துச்சு அப்படின்னா. ஸோ இந்த மாரி நெறைய விஷயங்கள் வந்துட்டு சொல்றாங்க. கேட்கறதுக்கே ஒரு மாரி ஆச்சரியமா இருந்தது. சரி சூப்பர். இப்போ இந்த Czech Republic இங்க என்ன பிரச்சனைன்னு வருவோமே. முன்னொரு காலத்துல ஒன்ஸ் அப்பான் டைம் என்ன பண்ணியிருக்காங்கன்னா, ஆர்மி பேஸா அந்த வேர்ல்டு வார் டைம்ஸ்லாம் வந்துட்டு கொஞ்சம் பிராக்டிஸ் பண்றதுக்கு, அந்த மாரி இதுல வந்துட்டு ஒரு இடத்துல தண்ணி போயிட்டு இருந்திருக்குது. ஒரு இது மாரி ஒரு ஆறு மாரி. அத வந்துட்டு வேற பக்கம் சேனலைஸ் பண்ணி, அந்த போன இடத்த வத்தி விட்டுட்டு, அங்க வந்துட்டு இந்த ஆர்மி பேஸா அமைச்சு பிராக்டிஸ் எல்லாம் பண்ணியிருக்காங்க. ஃபார் சம் ரீசன், ரீசன் என்னன்றது தெரியல.
அதுக்கப்புறம் ரொம்ப நாள் ஆனதுக்கப்புறம் அந்த இடத்துல ஆல்ரெடி வந்துட்டு இருந்த தண்ணி சோர்ஸ் கட் ஆயிருச்சு இல்லைங்களா? ஸோ இப்ப அந்த இடத்துல இருக்க உயிரினங்கள்லாம் பாதிக்கப்பட்டிருக்கும்ல. ஸோ அதனால அந்த இடத்துல அந்த சூழ்நிலையே அப்படியே மாற ஆரம்பிச்சிருக்குது. உடனே என்ன பண்ணிருக்காங்கன்னா, சரி ஓகே. நம்ம ஏதோ தவறு பண்ணியிருக்கோம். நம்ம திருப்பியும் வந்துட்டு இந்த இடத்துக்கு வந்துட்டு பழைய மாரியே எப்படி தண்ணி வந்துட்டு இருந்துச்சோ, அந்த மாரி நம்ம இது பண்ணி ஒரு டேம் கட்டி இந்த பக்கம் திருப்பி விட்டுறலாம் தண்ணிய அப்படின்னு பிளான் பண்றாங்க. ஆனா, அதுக்கு நெறைய தடங்கலு, அந்த பிரச்சனை, இந்த பிரச்சனை, அப்புறம் என்னென்னமோ எல்லாம் நடந்து ஃபைனலா வந்துட்டு அது அந்த இது வந்து டேக் ஆஃபே ஆகல. அப்புறம் தான் ஃபைனலா ஒன் ஃபைன் டே வந்துட்டு சரி ஓகேடா அத நம்ம வந்து பண்ணி முடிச்சிடலாம் அப்படின்னு சொல்லி இந்த ஃபண்டிங் அப்புறம் இதெல்லாம் அந்த பர்மிஷன்லாம் வாங்கி அரேஞ்ச்மெண்ட்ஸ்லாம் பண்ணிட்டு வந்து பார்க்கும்போது, அந்த இடத்துல அழகான ஒரு நேச்சுரல்ன்னு சொல்ல முடியாது. ஒரு பீவர் மேட் டேம் வந்து அங்க வந்து கட்டப்பட்டிருக்குது. ஸோ அத பார்த்தோனே அடேங்கப்பா! பரவாயில்லையேன்னு சொல்லிட்டு எந்த செலவும் இல்லாம அவங்க நெனச்ச மாரியே வந்துட்டு அங்க ஒரு தண்ணி சோர்ஸ் வந்துருச்சு. இதுல என்ன ஆச்சரியம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த டேம் அந்த இடத்துல அந்த தண்ணி அந்த அணை கட்டின கொஞ்ச நாள்லயே வந்துட்டு புது புது உயிரினங்கள், இந்த தவளை, இந்த சின்ன சின்ன நத்தைகள், இந்த பூச்சிகள் அதுவும் வந்து அங்க வர ஆரம்பிச்சிருக்குது. ஸோ அந்த இடத்துல ஆட்டோமேட்டிக்காவே ஒரு நல்ல ஒரு சுற்றுச்சூழல் வந்துட்டு மாற ஆரம்பிச்சிருக்குது. ஸோ இதுதான் இந்த பீவர்ஸ் டேம் பத்தின கதை. இன்னும் எக்ஸ்ட்ரா பாயிண்டா சொல்லணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கனடால பஃபலோ நேஷனல் பார்க்னு நெனைக்கிறேன். ஸோ அந்த இடத்துல வந்து கிட்டத்தட்ட 850 மீட்டர் ஆல்மோஸ்ட் 1 கிலோமீட்டருக்கு வந்துட்டு இந்த பீவர்ஸ் கட்டின டேம் இருக்கு. இதுதான் வந்துட்டு மிகப்பெரிய பீவர் கட்டின ஒரு டேம்ன்னு சொல்றாங்க. ஸோ நேச்சுரலாவே ஒரு கன்ஸ்ட்ரக்ஷன் வித்தை தெரிஞ்ச ஒரு விலங்கா பீவர்ஸ் இருக்கு. இன்ஃபாக்ட் நம்ம தான் நெறையா வந்துட்டு அது இதுன்னுலாம் சொல்லி இது பண்றோம்னு நெனைக்கிறேன். பட் நேச்சுரலாவே பறவைகள் சூப்பரா பறக்குது. பறவைகள் கட்டுற கூடுமே சூப்பரா இருக்கும். எறும்புகள் தான் கூட சூப்பரா கட்டுது. தேனீக்கள் தான் கூட வந்து சூப்பரா கட்டுது. ஸோ இதுங்களுக்கெல்லாம் நேச்சுரலாவே ஒரு ஸ்கில் இருக்கு போல. நமக்கு தான் வந்துட்டு அந்த கோர்ஸ், இந்த கோர்ஸ் நெறையா நம்ம படிச்சுக்கிட்டு இருக்கோம்னு நெனைக்கிறேன். சரி okay. That's it for today. இதுதான் பீவர்ஸ பத்தின ஒரு பதிவு. மீண்டும் நாளை உங்களை வேறு ஒரு வீடியோ சந்திக்கிறேன். Thank you. Bye bye. இப்போ இந்த பீவர்ஸ் பேசிட்டு இருந்தோம் இல்லைங்களா? இந்த பீவர்ஸோடைய பாப்புலேஷனு கொஞ்சம் வருடங்களுக்கு முன்னாடி ரொம்ப வந்துட்டு பயங்கரமா வந்துட்டு குறையவும் ஆரம்பிச்சிருக்குது. அது என்ன காரணம் அப்படின்னு சொல்றாங்கன்னா, அதிலும் ஒரு சில மெயின் காரணங்களா சொல்றாங்க. ஃபர்ஸ்ட் காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த பீவர்ஸோடைய தோல். அது பார்க்கறதுக்கு ரொம்ப வந்து ஸ்கின்னியா ஒரு மாரி வந்துட்டு நல்லா புஸ் புஸ்ன்னு அதாவது வந்துட்டு ஏதாவது செஞ்சு லெதர்ல செஞ்சு போடலாம். அதாவது அதோட ஸ்கின் மூலமா சொல்றேன். ஸோ அப்படின்றதுக்காக மனுஷன் அத சுட்டு கொன்னு வேட்டையாடி அதோட தோல மட்டும் உருவி தொப்பி செய்றது, கிளவுஸ் செய்றது, அந்த பூட்ஸுக்கு ஒரு சாக்ஸ் மாரி செய்றதுன்னு சொல்லிட்டு என்னென்னமோ வந்து செஞ்ச ஆரம்பிச்சிருக்கான். ஸோ அதனால கிட்டத்தட்ட ஒரு வருஷத்துக்குள்ளேயே பல லட்சத்துக்கும் மேற்பட்ட பீவர்ஸ் வந்துட்டு வேட்டையாடப்பட்டிருக்கு.